N D A கூட்டணிக்குள்ள பாமக உறுதி செய்யப்பட்டிருக்கு. இருந்தாலும் ராமதாஸ் அவர்கள் வந்து இன்னும் உறுதியாகல.
எனக்கு தெரிய பாமக வந்து ஒரு தெளிவான முடிவை சீக்கிரம் எடுக்கும்னு நான் நினைக்கிறேன். குறி குறிப்பாக எடப்பாடியார் அவர்களை சிஎம் ஆக்க வைக்கணும் அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணிட்ட ஒரு எலெக்ஷன். இன்றைக்கி ஆளும் கட்சி, ஆளும் அரசாங்கம் செய்கின்ற பிரச்சனைகள் ஒவ்வொரு முறையும் திமுக ஐந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் அப்புறப்படுத்தப்படுதோ அதே மாதிரி இந்த தடவை கண்டிப்பாக திமுக இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க.
இப்போ ராமதாஸ் அவர்கள் வந்து முதல்வருடைய ஆட்சி நல்லாட்சி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு பேசியிருக்காங்க. இதை நம்ம எப்படி சார் பாக்குறது? YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தசங்கல். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ N D A கூட்டணிக்குள்ள பாமக உறுதி செய்யப்பட்டிருக்கு. இருந்தாலும் ராமதாஸ் அவர்கள் வந்து இன்னும் உறுதியாகலை. ஏன்னா அவர்களுக்குள்ளேயே வந்து இரு தரப்பா இருக்கிறதுனால அவர்கள் யாரு கூட அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் இப்போதைக்கு அன்புமணி குழு வந்து N D A கூட்டணிக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியான முறையில வந்து அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்போ ராமதாஸ் அவர்கள் வந்து முதல்வருடைய ஆட்சி நல்லாட்சி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு பேசியிருக்காங்க. இதை நம்ம எப்படி சார் பாக்குறது?
அதாவது சார் மேம், எனக்கு தெரிய பாமக வந்து ஒரு தெளிவான முடிவை சீக்கிரம் எடுக்கும்னு நான் நினைக்கிறேன். பாமகவை பொறுத்த வரைக்கும் அன்புமணி அவர்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டார். என்ன புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னா, இந்த எலெக்ஷன் வந்து இது அதிமுகவுக்கு மேலே, அப்படி இல்லைன்னா அதிமுக மீது ஒரு அலை வீசுகின்ற ஒரு எலெக்ஷன். குறி குறிப்பாக எடப்பாடியார் அவர்களை சிஎம் ஆக்க வைக்கணும் அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணிட்ட ஒரு எலெக்ஷன். ஏன்னா இன்றைக்கி ஆளும் கட்சி, ஆளும் அரசாங்கம் செய்கின்ற பிரச்சனைகள், அதாவது எல்லா தரப்புலையும் பிரச்சனைகள் இருக்குது. ஒரு சினிமாலையும் இன்றைக்கி பிரச்சனை இருக்குது. அதே நேரத்தில் மக்கள் நடுவுலையும் இன்றைக்கி பல என்ன சொல்கிறது கொலை கொள்ளைன்னு டெய்லி நடந்த வண்ணம் இருக்குது. அதை மக்கள் பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது அவர்களுக்கு தெரியுது, இனிமேல் இந்த ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு. எப்படி ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு முறையும் திமுக ஐந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் அப்புறப்படுத்தப்படுதோ அதே மாதிரி இந்த தடவை கண்டிப்பாக திமுக இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இது அதிமுக மேலே வீசக்கூடிய ஒரு அலை. அது இந்த மக்கள் அலை வந்து ஆட்டோமேட்டிக்காக எலெக்ஷனில் பிரதிபலிக்கும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதனால் எல்லாருமே அதிமுகவை நோக்கி படையெடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பாக திமுக விட்டு விலகிட்டு இருக்காங்க. திமுக விட்டு இப்போ காங்கிரஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப காங்கிரஸ்ல பலதரப்பட்ட பாமகவினுடைய சிக்கலை விட காங்கிரஸ் ரொம்ப இடியாப்பு சிக்கலாக இருக்குது. ரொம்ப இன்னும் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்போ காங்கிரஸில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதிமுக அதே நேரத்தில் என்ன நடந்து ஓ அப்போ அதிமுக பாஜக ஏற்கனவே ரொம்ப ஜெல்லாயிட்டாங்க. அவங்க ரொம்ப அதாவது எந்த எக்கா எக்காலமும் பிரிய முடியாது. இப்போ கூட ஆஸ் we speak இன்னைக்கு கூட ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து எடப்பாடி அவர்களை சந்திச்சுட்டு சந்திச்சுட்டு வெளியில் வந்தோடனே ரொம்ப சுமூகமாக எங்களுடைய கூட்டணி பேச்சு பேச்சுவார்த்தை மு முடிஞ்சுது. தொகுதி பங்கீடு அதெல்லாமே பேசியிருக்கோம், வச்சுருக்கோம், எல்லாம் நடந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் அறிவிப்பு வரும்னு சொல்லிட்டு போகிறார். ஸோ அதிமுக பாஜகவுக்கு இருக்கிற நெருக்கம் திமுக காங்கிரஸ் இருக்கானா இல்லை. ஸோ அதிமுக பாஜக இங்கே செட் ஆயிருச்சு. இந்த இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாமக அடுத்த மிக முக்கிய பிரதான கட்சி NDA கூட்டணியில் இதுக்கு முன்னாடி இருந்த கட்சி அப்படின்னா பாமக. பாமகல உள்கட்சி பூசல் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அண்ணா அன்புமணியினுடைய டீம் வந்து இப்போ எடப்பாடி அவர்களை சந்திச்சு எடப்பாடி அவர்களை பேசி முடிச்சாச்சு. இப்போ ஐயா ராமதாஸ் அவர்களை உள்ளே கொண்டு வர வேண்டிய வேலை இருக்குது. ஐயா ராமதாஸ் அவர்களை எனக்கு தெரிய அதாவது எடப்பாடி அவர்கள் போய் சந்திச்சாலுமே அது வந்து தகும். ஏன்னா அவர் அவருடைய அரசியல் அனுபவம் அப்படி, அரசியல் அவருடைய வயது அப்படி, ஆளுமை அப்படி, அப்படிப்பட்டவரை வந்து எடப்பாடி அவர்கள் போய் சந்திக்க கூட செய்யலாம். ஸோ எடப்பாடியார் வந்து எதுக்கும் அதாவது பணிஞ்சு போகிறவர் தான். அது எங்கே அடிக்கணுமோ அங்கே அடிப்பார், எங்கே பணியணுமோ அங்கே பணிவார். நான் அதாவது ஒரு ப்ராப்பர் லீடருக்கான எல்லா குவாலிட்டிஸும் இருக்கிறார். ஸோ ஒரு ஒரு மரியாதை மிக்க ஒரு நபரிடம் வந்து அடிந்து பணி அடிபணிந்து போவது வந்து எடப்பாடியார் வந்து அது வந்து பெரிய ஒரு என்ன சொல்றது, தன்னை தன்னுடைய மானத்துக்கு ஒரு இழுக்கான நினைக்க மாட்டார். ஸோ அட்லீஸ்ட் வந்து அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு பேசக்கூட செய்யலாம். எனக்கு தெரிய அதாவது அன்புமணி இப்போ அங்கே போயிட்டாரு அப்படின்ற ஒரு காரணம் அதை வந்து அதை வந்து ஏற்றுக்க முடியல ஐயா ராமதாஸ் அவர்களால். அதனால வந்து ஒரு டிமாண்டை இன்க்ரீஸ் பண்ணணும், தன்னுடைய அதாவது தனக்கான மதிப்பை கூட்டணும் அப்படின்றதுக்காக நான் டிஎம்கே சைடில் போவேன், நீங்கள் எப்படி அப்படின்ற மாதிரி ஒரு டிமாண்டிங் பவராக தான் நான் இதை பார்க்குறேன். வேற அன்புமணி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏற்கனவே இந்த முடிவு எடுத்ததுனால நான் வந்து திமுகவில் போய் சேருவேன்னு அப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்கக்கூடியவர். ஏன்னா இன்னைக்கு திமுக தோக்க போகுதுன்றது தெரியும். ரெண்டாவது திமுகவுடைய ஆட்சி மேலே ஏறக்குறைய மக்கள் அனைவரும் இவ்வளவு ஒரு வெறுப்பில் இருக்காங்கன்றது தெரிஞ்சும் வந்து ஒரு திமுக கூட்டணியில் போய் இப்போ போய் சேர்ந்து அங்கே கொடுக்குற ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ வாங்கிட்டு வர மாட்டார். கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக அவர் என்ன பண்ணுவார்னா இங்கே வந்துருவார் அப்படின்றதான் வந்து ஒரு அவருக்கே எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால அதுக்கு முன்னாடி போறதுக்கு முன்னாடி இவங்க இறங்கி வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாரு. அதிமுக இறங்கி வரணும், எடப்பாடியார் இறங்கி வந்து தன்னை வந்து சந்திக்க வரணும், தைலாபுரத்தில் தன்னை வந்து சந்திக்க வரணும், தனக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கு அப்படின்றத காட்டணுன்றதுக்காண்டி அது ஒரு ஜர்க் ஒரு ஜர்க்கு கொடுக்குறாரு. ஆட்டோமேட்டிக்கா அவரும் வந்து
சார், அந்த ஜர்க்கு பாத்தீங்க அப்படின்னா இவர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அதுதான் வந்து மக்களே திரும்பி பார்க்க வைக்குது.
இல்லை அதுதான் இப்போ அப்படிதானே மேம் சொல்லணும். இப்போ ஒரு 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 எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவர் காங்கிரஸ்ல வந்து பிரவீன் சக்கரவர்த்தி வர்றாரு. பிரவீன் சக்கரவர்த்தி எங்களுக்கு இது கொடுத்து எங்களுக்கு என்ன அதாவது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, நாங்கள் கேட்குற தொகுதியில் எங்களுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு, இல்லை இல்லை முடியவே முடியாது, அதெல்லாம் எங்களால் கொடுக்கவே முடியாதுன்றாரு. இல்லை கொடுத்தே ஆகணும் அப்படின்றாரு. பிரவீன் என்ன சொல்றாரு, அதையும் சொல்லிட்டு எனக்கு நான் பார்க்கும் பொழுது எனக்கு இந்த அரசு எப்படி செயல்படுது அப்படின்னா, யூபி அரசாங்கத்தில் உள்ள கடன் சுமையை விட தமிழக அரசாங்கத்துக்கு கடன் சுமை அதிகமாக இருக்கு. இத்தனைக்கும் பிரவீன் தான் ராகுல் காந்தியினுடைய வலதுகரம். அப்புறம் அதை எதுக்கு அவர் கோட் பண்ணணும்? அவர் அதை கோட் பண்ணும்போது ப சிதம்பரம் அதுக்கு பதில் கொடுக்குறாரு. என்ன பதில் கொடுக்குறாரு அப்படின்னா, இல்லை அப்படிலாம் இல்லை, தமிழ்நாடு நல்லா தான் இயங்கிட்டு இருக்குன்னு பதில் கொடுக்குறாரு. இப்போ பிரவீன் வலதுகரமாக, ராகுல் காந்தி அவருடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய பிரவீன் அவர்களே வந்து ஆளும் அரசாங்கத்தின் மேல ஆளும் அரசாங்கத்தின் மேல கடன் சுமை வந்து அதிகமாக இருக்கு அப்படின்றாரு. அப்போ இது ஏன் அவர் சொல்லணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? இது ஏன் அவர் நீங்க இப்போ இதை இதை அவர் சொல்றதுனால ஆட்டோமேட்டிக்கா திமுகவுக்கு ஒரு அழுத்தம், திமுக இவங்க என்னென்ன டிமாண்ட் பண்ணுதோ அதெல்லாம் பண்ணுது, அவ்வளவுதான். அதே மாதிரி இன்னைக்கு எதிர்கட்சியிட்ட வந்து டிமாண்டிங் பவரை கூட்டணும் அப்படின்றதுக்காண்டி ஆளுங்கட்சி நல்லா இருக்குன்னு சொல்றாரு ஒழிய வேற இதுல எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. அவர் வழக்கம் போல அவர் நான் பெரிய இடத்துல இருக்கேன், அதிமுக என்னை இறங்கி வரணும், எனக்கு தெரியும் ஒரு இந்த பொங்கலுக்குள்ள அதாவது ஒருங்கிணைந்த பாமக உள்ள வந்துடும் அப்படின்றதாம ஒரு ஒரு ஐடியாவா இருக்கு. ஸோ என்ன இன்னைக்கு இல்லைன்னா அதிகப்படியாக நாளைக்குள்ள இந்த சுமூகமான பேச்சுவார்த்தை ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் எடப்பாடியார் அவர்களுக்கும் நடக்கும், நடந்து இது சுமூகமாக முடியும் அப்படின்றதான் ஒரு இது விஷயமா இருக்கு.
ஏன்னா பாமகவை உருவாக்குனது, கட்டமைச்சு இவ்வளவு பெரிய கட்சியா வலுவா ஆஹ் கொண்டு வந்ததே ராமதாஸ் நிறுவனர் ராமதாஸ் அவர்களால மட்டும்தான் இவ்வளவு பெரிய கட்சியா ஆக்கி, அதற்கு பின்புதான் அவர்களுடைய மகன் எடுத்து நடத்தி இதை இப்போ அதன் வழி வழி
மேம் எப்பயுமே அந்த அந்த ஹைரார்கி படி பார்த்தீங்க அப்படின்னா மேம், ஒரு ஜென்ரேஷனல் சேஞ்ச் நடக்கும்போது எல்லா கட்சிகள்லையும் பிரச்சனை வரும். இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அதாவது மிகப்பெரிய வெற்றி பெற்று ஜெயலலிதா அவர்கள் உள்ளே வர்றாங்க உள்ளே வர்றாங்க உள்ளே வரும் பொழுது அந்த ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இவர் வைகோ அவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்களுடைய முன்னெடுப்பால் ஸ்டாலின் அவர்களை வந்து ரொம்ப அதீதமாக பொசிஷன் பண்ணுறாங்க, இந்த கட்சி வந்து அடுத்தது வந்து மகன் கையில் ஒரு குடும்பத்துக்குள்ளே போக போகுதுன்னு அதை விட்டு பிரிஞ்சு மிகப்பெரிய ஒரு கழகத்தை உண்டாக்கி வெளியில் வந்தவர் தான் வைகோ அவர்கள். ஸோ எப்பயுமே ஒரு கட்சி வந்து ஒரு ஒரு ஜென்ரேஷனல் சேஞ்ச் நடக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த கட்சியில் இருக்கிற ஒரு சில பேருக்கு வந்து வெறுப்பு வரும். ராமதாஸ் அவர்கள்ட்ட அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு கட்சி போகும் போக போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே பாமகலேருந்து எத்தனை பேர் வெளியில் வந்தாங்க, எத்தனை பேர் வெளியில் வந்தாங்க பாமகல இது அன்புமணி ராமதாஸ் இந்த கட்சி போக போகுது அப்படின்றதுனால அந்த அதிருப்தியில நமக்கு இங்கே இனிமேல் இளைஞர் இளைஞர் அணியிலிருந்தே பாதி பேர் வெளியில் வந்தாங்க. இளைஞர் அணி தலைவராக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொறுப்பேற்கும் பொழுது தலைவர் முதற்கொண்டு இளைஞர்லேருந்தே பாதி பேர் வெளியில் வந்தாங்க. ஸோ இது எப்பயுமே நடக்கத்தான் செய்யும் மேம். அதனால இது வந்து புதுசு கிடையாது, எல்லா கட்சிகள்லையும் நடக்கும். ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஏறக்குறைய பா பாமக வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாமக எடுக்க போறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே, அதுவும் வந்து ராமதாஸ் அவர்களே மதிக்காம எடுக்க போறாரு அப்படின்னு உடனே ராமதாஸ் அவர்களுக்கும், குறிப்பாக ராமதாஸுடைய மகள், மகளுடைய ரெண்டு மகன்களுக்கும் பிரச்சனை. அதை அவங்களால ஏற்றுக்க முடியலைங்க. மாமா தான் என்ன ஆண் ஆண் வாரிசுகளுக்கு தான் போகணுமா, ஏன்னா பெண் வாரிசுக்கு போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய இவங்க அன்புமணி ராமதாஸ் அவருடைய த தங்கை தங்கையே பார்த்தீங்க அப்படின்னா வாடா போடான்னு பேசுறதாக இருக்கட்டும், அவருடைய மகன்கள் வாடா போடா வா போன்னு பேசுறதாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்திருக்கு. பட் ஆனால் உட்கட்சி பூசல்ன்றது இருக்கு, இல்லாமல் இல்லை. ஆனால் ஏன்னா இது அவரு எதிர்பார்த்தா கூட, அதாவது ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த மாதிரி அதிமுக கூட போய் சேர்ந்துட்டாரு, நம்ம அதிமுக கூட சேரக்கூடாது, திமுக கூட தான் போய் சேரணும் அப்படின்னு நினைச்சா கூட அதிமுக விடாது மேம். அதிமுக ராமதாஸ் அவர்களை இப்படி ஒரு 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 திமுக பக்கம் போறதுக்கு விடவே விடாது. ஏன்னு வைங்களேன், ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு தொகுதி, அதாவது நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனை கம்பேர் பண்ணி எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனை கம்பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா பாமக வந்து அதிமுக கூட்டணி இல்லை, பாமக என்டிஏ கூட்டணியில் இருந்தது. ஸோ பாமக ஒருவேளை அதிமுக கூட்டணி கூட இருந்தது இருந்துன்னா ஏறக்குறைய நாற்பத்தஞ்சு தொகுதி ஜெயிச்சிருக்கலாம். நான் சொல்றது பா இதுல இல்லை, அதாவது பாராளுமன்ற தொகுதிக்குள்ள இருக்கிற சட்டமன்றங்கள் இருக்கும் இல்லைங்களா, அந்த சட்டமன்றங்கள் நாற்பத்தஞ்சு தொகுதி இல்லை. ஏன்னா ஒரு இருபத்தெட்டு தொகுதிகள் ஆல்ரெடி ஜெயிச்சாச்சு, ஆல்ரெடி மைனஸ்ல இருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு தொகுதியில ஒரு மூவாயிரத்துல இருந்து பத்தாயிரத்துக்குள்ள தான் ஒரு எட்டு தொகுதியில. அது போக மீதி ஒரு ஒரு பத்தாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரத்துக்குள்ள கிட்டத்தட்ட மீதி ஒரு பதினஞ்சு தொகுதி அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது நாற்பத்தொன்பது தொகுதி சராசரியாக. அதாவது நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பாமக அதிமுகவோட கூட்டணியில இருந்திருந்ததுன்னா அந்த சட்டமன்ற தொகுதியில அந்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்க முடியும். ஸோ அதை தான் இப்போ பார்க்குறாங்க, அதை தான் இப்போ பார்க்கணும். ஏன்னா எடப்பாடியார் அவர்கள் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராங்காக, ரொம்ப ஸ்ட்ராங்காக எழுபத்தஞ்சு தொகுதியில் கையில வச்சுட்டு இருக்கார். அதுல இந்த மாதிரி பாமகவினுடைய ஒரு பாமகவினுடைய எக்ஸ்ட்ரா ஒரு எஃபர்ட் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளியில போனதுனால நமக்கு ஏற்பட்ட ஒரு சலனம் இருக்கு இல்லைங்களா, அதுவும் உள்ள வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு நூ மொத்தமா நான் சொல்றது ஒரு நூறு தொகுதி நூத்தி பத்து தொகுதி ரொம்ப ஈஸியாயிரும் எடப்பாடியார் அவர்கள்.
ஏன்னா பாமக உள்ள வந்தவுடனே இது வெற்றி கூட்டணியா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து சொல்றாங்க. ஏன்னா வட மாநிலத்துல பன்னிரெண்டு மாவட்டங்கள்ல பாமகவுடைய நிலை இப்போ எப்படி இருக்கு, இதற்கு முன்பு அவரோட அவங்களுடைய நிலை எவ்வளவு இருந்துச்சு, ஏன்னா இதற்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததுல இருந்து எல்லாத்தையுமே வந்து
அதான் இப்போ என்னென்ன இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டு பேரும் கூட்டணியில் இருந்தாங்க. ரெண்டு பேரும் கூட்டணியிலேருந்து எழுபத்தஞ்சு தொகுதியில் ஜெயிச்சாங்க. எழுபத்தஞ்சு தொகுதியில் ஜெயிச்சதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக அவரோட திமுக ஐயா மதிப்பிற்கு ஸ்டாலினோட ஆட்சி ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் போய்கிட்டே இருக்கு. ஆட்சியினுடைய சீர்கேடை பார்த்த உடனே மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த அதிருப்தி, அந்த அதிருப்தியில ஆட்டோமேட்டிக்கா சரி என்ன அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. அப்ப பார்க்க கூட்டணி உடையுது. அப்ப கூட்டணி உடையாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு பேரும் ஒன்னா இருந்திருந்தாங்களோ, என்டிஏ ஒன்னா இருந்திருந்தா வேற மாதிரி இருந்திருக்கலாம். மேபி ஒரு அஞ்சு தொகுதியிலிருந்து ஏழு தொகுதியாவது அதிமுக ஜெயிச்சிருக்கலாம். ஆளுங்கட்சியாக திமுக இருக்கும் பொழுதிலும் பாராளுமன்ற தொகுதியில் ஒரு அஞ்சுல இருந்து ஏழு தொகுதிகள் ஜெயிச்சிருக்கலாம் என்டிஏ கூட்டணிக்குள்ள ஒன்னா இருந்திருந்தாங்க. அப்ப பார்க்க கூட்டணி உடையுது. கூட்டணி உடையறதுனால அந்த ஒரு லெவரேஜ் கிடைக்குது திமுக. மூணா உடஞ்ச உடனே அந்த ஒரு லெவரேஜ்ல கிளீனா thirty nine is thirty nine வாங்குறாங்க. அப்ப மறுபடியும் வந்து இந்த கூட்டணி வந்து ஒன்னா என்டிஏல மொத்தமா பாமகவும் சேர்ந்து எல்லாமே தேமுதிகவும் சேரும் பட்சத்துல அசுர பலம் எழுபத்தஞ்சு எப்படி ஜெயிச்சாங்களோ அந்த தடவை நூறுல இருந்து நூத்தி பத்து ஜெயிக்கிறதுக்கு ஈஸியா, அதாவது மக்கள் ஓட்டு போடணும் வைக்கணும் அதெல்லாம் இருக்கட்டும், இர்ரெஸ்பெக்ட் ஆஃப் that ஓட்டு வங்கியே வாக்கு வங்கியே நூறு நூத்தி பத்து தொகுதியை வாங்கி கொடுத்துரும். அதுதான் வந்து இது வெற்றி கூட்டணின்னு சொல்றாங்க. இப்போ இன்னைக்கு நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா தேமுதிகவுடைய மிகப்பெரிய மாநாடு ஏறக்குறைய ஐயா அவர்களுடைய இற இறப்புக்கு அப்புறம் நடக்குது, கடலூர் நடக்க போகுது. அது பத்து வருடம்.
பத்து வருடங்களுக்கு பின்பு பிரம்மாண்டமா
ஆமா, எனக்கு தெரிய ஒரு நடிகர் வந்து தமிழ்நாட்டுல அரசியல் கட்சி ஆரம்பிச்சு இன்றளவும் வந்து எம்ஜிஆருக்கு அப்புறம் இவ்வளவு பெரிய மாநாடு நடத்தினது அப்படின்னா அது விஜயகாந்த் அவர்கள் தான். விஜயகாந்தனுடைய ரெண்டாயிரத்தி பத்து மாநாடு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு நடுவில் அவர் பேசிக்கிட்டு இருப்பார், கூட்டம் கட்டுக்கிடங்காமல் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மாநாடு நடத்தியவர் அவர். அப்போ ஆட்டோமேட்டிக்கா இந்த மாநாட்டுக்கு கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு இல்லைனாலும் அதுல பாதி கூட்டம் வந்தாலே பெரிய விஷயம் அன்னைக்கு. அப்ப அந்த பாதி கூட்டத்தை அட்லீஸ்ட் எதிர்பார்க்கறாங்க. அதே மாதிரி தேமுதிகல இன்னைக்கே பொருளாளர் இவர் எல் கே சுதீஷ் அவர்கள் இன்னைக்கு புதிய தலைமுறையில் பேசிட்டு பேட்டி கொடுக்கும்பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கூட்டணி அறிவிப்பு அதே நேரத்தில் எவ்வளவு தொகுதி பங்கீடு எல்லாமே நான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு நைட்டே வந்து எங்களுடைய எங்களுடைய பொதுச் செயலாளர் இன்னைக்கு பிரேமலதா அவர்கள் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கூட்டணியும் பாமக சார், அதாவது இந்த கூட்டணிக்குள்ள தேமுதிகவும் வரும், அதே நேரத்தில் ஒருங்கிணைந்த பாமகவும் இன்னும் இரண்டு மூன்று நாட்களுக்குள்ள, அதாவது பொங்கலுக்கு முன்னாடியே இது ஒரு அதிமுகவினுடைய தலைமையில இந்த N D A கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய பொங்கலாக அமைப்பது. என்னன்னா ஒரு மிக மகிழ்ச்சியான பொங்கலாக அமைப்பது, ஏன்னா ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி வரப்போகுது. அது போக பார்த்தீங்கன்னா இந்த சைட்ல காங்கிரஸ் வந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலைப்பாடு.
கண்டிப்பா பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் வந்து எந்த மாதிரியான இன்னும் பல்வேறு கோணத்துல வந்து போகுது அப்படின்னு அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.